குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் தை மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று முழுவதும் சதுர்தசி திதி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை மூலம், அதன் பின்பு பூராடம். நாம யோகம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை வியாகதம், பின்பு அர்ஷனம். கரணம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை மூல் பத்திரை கரணம், அதன் பின்பு சகுனி கரணம் ஆரம்பமாகிறது. அமிர்தாதி யோகம் இன்றைய தினம் சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இன்னைக்கு இருக்குது. நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை கிருத்திகை, அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் சனிக்கிழமை, பெருமாள் வழிபாடு. அதுவும் மூல நட்சத்திரம் இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு. இன்னைக்கு சிவராத்திரி. என்ன மாதிரி நாள் பாருங்கள். இன்றைக்கி சிவராத்திரி, சிவபெருமானையும் வணங்குவது சிறப்பு. இன்றைக்கி கரிநாள், சனிக்கிழமையோடு வருகின்ற கரிநாள் இன்னும் சிறப்பு. பெருமாளுக்கு கருவேப்பிலை சாதம் செய்து நிவேதனம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி எல்லோருக்கும் விநியோகம் கொடுங்கள். உங்கள் பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். அதுதான் இன்றைக்கி இருக்கிற இது. அதுவும் இன்றைக்கி கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. கொண்டு மஞ்சள் துணியில் வச்சு சுற்றி அதை கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து காணும் பொங்கல். காணும் பொங்கல் அன்றைக்கி யாரும் எதுவும் செய்ய போகிறது கிடையாது. எல்லாரும் ஆன்மீக பயணம், அதே மாதிரி சுற்றுலா இதுக்கெல்லாம் செல்வார்கள். ஏன்னா எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி ஒரு நாள் தான் ஒரு லீவு கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கின்ற உழைப்பாளிகளுக்கெல்லாமே இன்றைக்கி வந்து ஓய்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதனால் இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு போவாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், கவனமாக போயிட்டு வாங்க. வண்டியிலலாம் ஸ்பீடாக போகாதீங்க. ஜனம் நிறைய இருக்கிற நெருக்கடியாக இருக்கிற இடத்துலலாம் போகாதீங்க. குழந்தைகளெல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. ஏன்னா நிறைய பேர் எங்கே போவாங்கன்னா பீச்சுக்கு போவாங்க, இல்லைன்னா கோவில்கள் கோவில்களுக்கு போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பீச்சுக்கெல்லாம் போனீங்கன்னா குழந்தைங்கள ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. அதே மாதிரி இந்த ஜாயிண்ட்டு வீலாக அது இது சுற்றும் போது ரொம்ப கவனத்தை வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி கோயில்களுக்கு போனீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இன்றைக்கி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா அவ்வளவு சிறப்பு. சனிக்கிழமை இல்லையா, சிவராத்திரி இல்லையா, மூல நட்சத்திரம் இருக்குது இல்லையா, இன்றைக்கி மூலமும் இருக்குது, இன்றைக்கி பூராடமும் இருக்குது. அதனால் இன்றைக்கி உங்களால் முடிந்த தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதுவும் இன்றைக்கி சனிக்கிழமைகளில் மலைக்கோயில்களுக்கு சென்றால் இன்னும் சிறப்பு. மலைக்கோவில் அப்படின்னு முருகராக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மலைக்கோவில்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருந்தே கருவேப்பிலை சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா இன்றைக்கி ஜனம் எல்லா இடத்துலையுமே இருக்கும், ஜன கூட்டம் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். அப்போ நீங்கள் தொன்னை வாங்கிக்குங்க, சுத்தபத்தமாக இருக்கின்ற தொன்னை வாங்கி நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு போயிடுங்க. செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பெருமாள் கோவிலில் நைவேத்தியம் பண்ணி அங்கே வருகின்ற மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. கோவிலே தான் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது, வெளியில் வந்து கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இன்றைய நாள் எல்லா இடத்துலையும் மக்கள் ஜன நடமாட்டம் அதிகமாக இருக்கும். உங்கள் நகைகளெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. முடிஞ்சால் முடிஞ்ச அளவுக்கு நகையை போட்டுன்னு போகாதீங்க இன்றைக்கி. அதெல்லாம் வீட்டிலையே கழட்டி வச்சுட்டு ஒரு சின்னதாக ஏதாவது போட்டுக்கிட்டு போங்க. இன்றைய நாள் திருவிழா கோலமாக இருக்கும். எங்கு சென்றாலும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். கவனமாக இருங்க. உங்கள் பிள்ளைகளையெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. நகை நட்டெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் செல்ஃபோன் இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கடற்கரைக்கு செல்வோரெல்லாம் குழந்தைங்களை தண்ணியில் விளையாடும்போது கவனமாக விளையாடுங்க. இன்றைக்கி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு நாள் காணும் பொங்கல். அதாவது எல்லா விஷயத்தையும் இன்றைக்கி காணக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதனால் இன்றைய நாள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு நாள். சந்தோஷமாக இருங்கள். தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி தீபத்தை ஏற்றியே தீரணும். ஏற்றுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு மூன்று, ஒம்பது, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று இந்த மாதிரி கணக்கில் நீங்கள் ஏற்றி வழிபாடு இன்றைக்கி செய்யுங்கள். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், அங்காரக பகவான், மாந்தி பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், mithunam த்தில் குரு பகவான், simmam த்தில் கேது பகவான், dhanusu இல் புத பகவானும் சந்திர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுறுசுறுப்பின்றி எதிலும் செயல்படக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வியாபாரத்தில் வேகத்தை விட விவேகத்தை காட்டுங்க. அதாவது புத்திசாலித்தனத்தை காட்டுங்க. அதாவது கணவனாக இருந்தால் மனைவி வழியில் உறவினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்கும் இன்றைக்கி. அதே மாதிரி இன்றைய தினம் நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி குறையும். இன்றைய நாள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். ஒரு சாந்தமாக இன்றைக்கி பேசுங்க. கணவன் மனைவியுடைய நிதானத்தோடு இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும். அதே சமயத்தில் உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் இன்றைக்கி வழிபாடு செய்யுங்க, மிக சிறப்பாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்கார ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர பிரச்சனைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உறவினர்களை அனுசரித்து செல்லுங்கள். இன்றைக்கி சந்திராசிரமம் இருக்கதான் ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கி சந்திராசிரமம் இருக்குது, வெளியில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. விலையுயர்ந்த பொருட்களை கொண்டு போகாதீங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது வேகத்தை கட்டுப்படுத்துங்க. தேவையற்ற இந்த இப்போ காரில் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ஆவணங்கள், டாக்குமெண்ட்டு அதெல்லாம் கரெக்டாக கொண்டு போங்க. அது எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மனசில் குழப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கெடுபிடிகள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த செயல்களில் கவனம் இன்றைக்கி தேவை. தேவையற்ற விரயங்கள் இன்றைக்கி ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல்லையும் கவனமாக இன்றைக்கி இருங்க. எல்லா விஷயத்திலும் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர் குழப்பமான நாளாக இன்றைக்கி இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் உதவியால் சில பிரச்சனைகள்லாம் விலகும். உங்களுடைய செயல்களில் அதாவது ஆதாய நிலை ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. மேம்படும் ஆதாய நிலை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அந்நிய நபர்களின் அறிமுகம்லாம் இன்றைக்கி கிடைக்கும். மனதில் இருந்த சங்கடங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்குது. எதிர்பார்த்த செய்திகள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி வேலையில் இருந்த சோர்வுகள்லாம் விலகுகின்ற நாளாக இருக்குது. வருவாய் செயல்களில் கவனம் தேவை. இன்றைக்கி தேவைகள் அத்தனையும் இன்னைக்கு நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இருக்குது. நலம் நிறைந்த நாள், சுகம் நிறைந்த நாளாகவும் சுபம் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக அறிமுகம், புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் நல்ல காரியம் சுபகாரியம் நடைபெறுகின்ற ஒரு தருணம். மனதில் நினைத்ததை செய்து முடிப்பீங்க. இன்னைக்கு தன வரவு நன்றாக இருக்கும். மகிழ்ச்சியும் இன்னைக்கு இருக்கும். தாயாரின் ஒத்துழைப்பும் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி பொழுதுபோக்கு விஷயத்தில் ஆர்வம் ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் குறையும். இன்னைக்கு ஆதாயம் தரும் செய்திகள், செயல்கள் இன்னைக்கு நடக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் அக்கறை காட்டுங்க. ஆதாயம் தரும் விஷயத்தில் கூட அக்கறை காட்டுங்க, சிறப்பாக இருக்கும். பணிமாற்ற சிந்தனைகள் மேம்படும். தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாகவும் தன வரவு நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுபம் நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திர பிரச்சனைகள்லாம் குறையும். ஆயிலும் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழல்லாம் இருக்கும். மனசில் இருந்து வந்த தயக்கத்தை எல்லாம் தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். உணவு செயல்களில் கட்டுப்பாடு தேவை. கணவன் மனைவிக்குள் புரிதல் ஏற்படும். வணிக நடவடிக்கைகளில் லாபங்கள் மேம்படக்கூடிய நாளாக இருக்க. யதார்த்தம் தாண்டிய கற்பனைகளை குறைத்து கொண்டால் சிறப்பாக இன்றைக்கி இருக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கின்ற நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்குது. பூரம் நட்சத்திர புரிதெல்லாம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பயணங்களால் ஆதாயங்கள் ஏற்படும். வண்டி வாகனம் அப்படி வச்சு நடத்துகிறவங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் நடத்துகிறவங்க, அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட தொழில் நடத்துகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. பெரிய மனிதர்களின் அறிமுகம், சந்திப்பு இதெல்லாம் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் அதிகரிக்கும். தொழில் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே போல் நண்பர்கள் வட்டாரத்தில் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் வரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டாலும் கண்டிப்பாக ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தா ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்த. உத்திரம் நட்சத்திரக்கார பெரிய மனிதர்கள் சந்திப்பெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரம் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருந்தாலும் மனதில் ஒரு சில சங்கடங்கள், இனம் புரியாத ஒரு சங்கடங்கள் அதெல்லாம் இன்றைக்கி விலகும். தேவையற்ற குழப்பங்கள் தான் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, thulam ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சு திறன் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். ஒரு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அரசு காரியங்கள்லாம் கைகூடி வரும். வண்டி வாகனங்கள் சீர் செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். அதே மாதிரி தன வரவு சிறப்பாக இன்றைக்கி இருக்கும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். வண்டி வாகனம் வைத்து தொழில் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உழைப்புக்கு உண்டான பாராட்டுகளும் கிடைக்கும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்வதற்கான ஒரு வியூகங்களை கையாளக்கூடிய ஒரு திறன் உங்களிடம் ஏற்படும். முயற்சி திருவினையாக்கம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கும். அமைதியோடு எதையும் செய்யுங்கள், வெற்றி காணக்கூடிய தருணம் கிடைக்கும். இன்றைக்கி தன வரவும் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திறன். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர் முயற்சிகள்லாம் கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப நபர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இழுபறியான சில தன வரவுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. செலவும் இன்றைக்கி ஏற்படும். வெளியாட்களிடம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கின்ற ஒரு தருணம். அரசு சார்ந்த ஒரு விஷயத்தில் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். நிதானமான பேச்சு உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாள். எதிர்காலம் சார்ந்த தேடல்கள்லாம் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கவனம் தேவை. இன்றைய நாள் முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு அனுசரித்து செல்லுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசி நேயர்கள் இன்றைய தினம் முடிவு எடுப்பதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. விவேகமான செயல்பாடுகள் நல்ல மதிப்பை இன்னைக்கு உருவாக்கி தரும். அதனால் விவேகமான செயல்களை செய்யுங்கள். பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் பற்றி ஒரு ஒரு நெருக்கடி அப்படின்னு சொல்லும்போது பண விஷயமாக இருக்கட்டும், இல்லை தொழில் ரீதியாக இருக்கட்டும் ஏற்பட்டு அதன் பிறகு உங்களுக்கு அது நீங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி கார உணவுகளை எடுத்துக்காதீங்க, வெளி உணவுகளை எடுத்துக்காதீங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் உடனடியாக பார்த்துருங்க. ரெண்டாம் இடத்துலேயே சூரியன் செவ்வாய், அதனால் வார்த்தையில் நிதானத்தை காட்டுங்க. சூடான வார்த்தைகளெல்லாம் பேசாதீங்க. அதே போல் கண் சம்மந்தப்பட்டது, பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் உடனடியாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அதிகாரிகளிடத்தில் நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதனால் ஒரு அனுகூலமும் இருக்கும். இன்றைக்கி மேன்மை நிறைந்த நாளாக இருந்தாலும் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவு எடுக்கிறதுல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், குடும்ப சார்ந்த விஷயமாக, தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் முடிவு எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. பூராடம் நட்சத்திர நெருக்கடிகள்லாம் விலகும். உத்திராடம் நட்சத்திர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு ஆலய வழிபாட்டில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். சிலரின் சந்திப்புகளால் மாற்றங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்க. வண்டி வாகனங்கள் பழுது செய்வீங்க. எண்ணம், அதாவது ஒரு இதை செய்தால் நமக்கு நன்மை ஏற்படும்ன்ற எண்ணங்கள் தோன்றக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. பிள்ளைகள் செயல்பாட்டில் கவனம் தேவை. குடும்பத்தில் ஒரு இருந்து வந்த குழப்பங்கள், அந்த குழப்பங்கள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை இருக்குது. பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை ஏற்படும். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் மனசில் நிறை நினைக்கின்ற விருப்பங்கள், அந்த விருப்பங்கள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அதே போல் இன்றைக்கி செலவுகளும் கூடும். உங்களுடைய ராசிக்குள்ளாரியே சூரியனும் இருக்குது, சுக்கிரனும் இருக்குது, செவ்வாயும் இருக்குது. எட்டாம் வீட்டு அதிபதி சூரியன். அதனால் தந்தை மகன் உறவில் கொஞ்சம் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் கவனமாக இருங்க. தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தால் உடனடியாக பார்த்துருங்க, சரிங்களா? இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, இசையின் ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிற நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திர செயல்பாட்டில் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திர அலைச்சல்கள்லாம் இன்றைக்கி அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, ரசனை தன்மையில் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். தொழிலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளால் மனம் மகிழ்ச்சி அடையும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு எண்ணங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் கைகூடி வரும். இன்றைக்கி ஞாபக சக்தி பெருகுகின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்த. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்கார எண்ணிய எண்ணங்கள்லாம் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். உழைப்பிற்கான மதிப்பு மரியாதை கிடைக்கும். கலை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கலை, அதே மாதிரி சினிமா துறை, அரசியல் துறை சார்ந்தவர்களெல்லாம் அந்த கலை சார்ந்த ஒரு விஷயத்துலலாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் இன்னல்கள்லாம் குறையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி பூர்த்தி செய்கின்ற ஒரு தருணம் ஏற்பட, உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாள் தனம் நிறைந்த நாள், மகிழ்ச்சி நிறைந்த நாளாகும். தந்தையால் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. சகோதர வழியிலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்றைய தினம் அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார் தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.